om Sairam, Jai Sairam. எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். என் அன்பு குழந்தையே, இந்த சாயப்பா உனக்காக அனுப்பிய அதிர்ஷ்ட எண்ணை தொட்டு விட்டாய் தானே? கண்டிப்பா இதை தொட்டதின் மூலமாக உன் வாழ்க்கையில நீ நிரந்தர மகிழ்ச்சியோட நிம்மதியோட வாழக்கூடிய அளவில் உன் வாழ்க்கையில ஒரு திடீர் மாற்றத்தை நான் ஒன்று பண்ண போறேன். எப்போதுமே காசு பணம் இருந்தால் மட்டும் வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாறிடாதுங்கிறத புரிஞ்சுக்கணும். உண்மையான மகிழ்ச்சி உன் மனசுல இருந்து தான் வரக்கூடியது. உன்னை சுற்றி இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களை நீ மகிழ்ச்சியோடு எதிர்கொண்டு வாழ தயாராகு. உனக்கு தேவைகள் இருக்கும் பட்சத்தில் கடன் வாங்குறது வேற வழியே இல்லை, கடன் வாங்கி தான் சமாளிக்கணும்னா அது பரவாயில்ல. ஆனால் தேவையற்ற செலவுகள் செய்வதற்காக தேவையில்லாமல் அடுத்தவங்களை கூப்பிட்டு உபசரித்து அடுத்தவங்களுக்கு பிடிச்சதையெல்லாம் செஞ்சு உன்னை பெருமையாக காட்டிக்கிறதுக்காக தேவையற்ற வீணான ஆடம்பர பொருட்களை வாங்குவதற்காக கடன் வாங்காதே. தேவைக்கு மேலே இப்படி தேவையற்ற செலவுகளை செய்யாமல் எது தேவை என்ன தேவைன்னு புரிஞ்சுக்கிட்டு உன் வாழ்க்கையை நீ சரியாக சிறப்பாக வாழக்கூடிய பிள்ளையாக இரு. எப்போதுமே நீ உன்னுடைய சொந்த திறமையை வளர்த்துக்கோ. அடுத்தவங்க வந்து உனக்காக ஏதாவது செய்வாங்கன்னு மற்றவர்களை நம்பி இருப்பது நல்லது கிடையாது என் செல்வமே. உன்னை நேசிக்கக்கூடிய நாலு பேரை மட்டும் நீ நேசிக்க துவங்கினாலே உன்னை வெறுக்கக்கூடிய நூறு பேரை பற்றி யோசிக்க உனக்கு நேரம் இருக்காது. நல்லவங்க நாலு பேரை மனசில் நினச்சிக்கோ. தேவையில்லாமல் உன்னை வெறுக்கும் உன்னை அழிக்க நினைக்கும் நூறு பேரை பற்றி நீ ஒருபோதும் நினச்சி கூட பார்க்க வேணாம். அம்மா கிட்ட தோற்று போகிறதுல கண்டிப்பாக உனக்கு எந்த கெட்டதும் நடக்க போகிறதில்ல. அவங்க எப்படி அம்மா என்னை திட்டலாம், அவங்க எப்படி என்னை தப்பாக பேசலாம், என்னை குறை சொல்லலாம், என்னை குற்றம் கண்டுபிடிக்கலாம்னு அம்மா கிட்ட போய் போட்டி போட்டு சண்டை போடாத. அம்மா கிட்ட தோற்று போகும்போது இன்னும் அவங்களுக்கு உன் மேலே அன்பு அதிகரிக்கும். அப்பா கிட்ட தோற்று போகும்போது உன்னுடைய அறிவு மேம்படும். அதுவே வீட்டில் கணவனோ மனைவியிடமோ தோற்று போகும்போது உனக்கு மகிழ்ச்சி இரட்டிப்பாகும். பிள்ளைகள் கிட்ட தோற்று போகும்போது அவர்களுக்கு உன் மேலே வச்சிருக்க பாசம் பல மடங்காகும். சொந்தங்கள் கிட்ட விட்டு கொடுத்து தோற்று போகும்போது உறவுகள் பலப்படும். நண்பனிடம் தோற்று போகும்போது நட்பு உறுதியாகும். அதனால் தோற்று போகிறதுக்கு ஒருபோதும் பயப்படாதே. தோற்று போக போக அதை விட மிக பெருசாக வேறு விஷயத்தில் நீ நிச்சயம் வெற்றி பெறுவாய் என் செல்வமே. மொத்தத்தில் வாழ்க்கையில் எல்லா தோல்விகளும் நீ வெற்றி பெறுவதற்காகவே உனக்கு கொடுக்கப்படுதுன்றதை புரிஞ்சுக்கோ. எவ்வளவுதான் வறுமையில் வாடினாலும் கஷ்டப்பட்டாலும் சுயமரியாதை இழக்காதே. உன்னுடைய நண்பன் நீ முழுசா நம்பின ஒருத்தன் உனக்கு எதிரியாக மாறி போனாலும் அவசரப்பட்டு வார்த்தைகளை அள்ளி வீசிடாதே என் செல்வமே.
நீ கஷ்டப்பட்டு ஒரு விஷயத்தை செஞ்சு அதில் உனக்கு தோல்வி வந்துச்சு, தோத்து போயிட்டனா அதுக்காக மனசுடைஞ்சு போகாதே. உனக்கு பிடிச்சவங்க உன்னை விட்டு போனாலும் நீ வாழ்க்கையை வெறுத்து போகக்கூடாது. என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் எல்லாமே சரியாகுன்ற நம்பிக்கையோட எல்லாவற்றையும் நம்மால் கடந்து வாழ முடியும்ன்ற தைரியத்தோட இருக்க பழகு. எது இடம் கூட சமரசமாகிடலாம். ஆனால் காரியவாதியா காரியத்துக்காக மட்டுமே உன்னை தேடி வரக்கூடிய மனிதர்களிடம் நீ ஒருபோதும் உறவை தொடராதே. ஏன்னா காரியவாதி எப்போதுமே காரியம் முடிகிற வரைக்கும் உன் காலை பிடிப்பான். காரியம் முடிஞ்சிருச்சுன்னா உன் கழுத்தை பிடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. காரியவாதிகள் எப்போதுமே ஏதாவது ஒரு கணக்கு போட்டு மட்டும்தான் உன் வாழ்க்கையில் உன்னை தேடி வருவாங்க. அதனால தான் எதிரியை கூட மன்னிச்சு ஏற்றுக்கோ, காரியவாதியை விட்டு கொஞ்சம் தூரமாகவே இருன்னு சொல்கிறேன். வாழ்க்கையில் பல பேர் மனசுக்குள்ள ஆயிரம் வலிகளையும் வேதனைகளையும் வச்சுக்கிட்டு தான் கன்னத்தில் குழி விழுகிற அளவுக்கு சிரித்து பேசுவாங்க. ஏன்னா அவங்க இப்போ அப்படிப்பட்ட மனிதர்கள் தன் கஷ்டத்தை அடுத்தவர்களிடம் சொல்லிக்கொள்ள கூட விரும்புவதில்லை. அப்படி யாரெல்லாம் அதிகமாக சிரிக்கிறாங்களோ அவங்க வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டம் இருக்குன்றதை நீ போய் அவங்கக்கிட்ட பழகி தெரிஞ்சு பார்த்துக்கிட்டீன்னா உன்னுடைய வலியும் வேதனையும் உனக்கு பெருசாகவே தெரியாது என் செல்வமே. எந்த ஒரு மனுஷன் அதிகமாக சிரிக்கிறானோ அவன் மனசில் நிறைய கவலையை வச்சுக்கிட்டு இருக்கான்னு அர்த்தம். எந்த ஒரு மனிதன் அதிகமாக அழுகிறானோ அவன் பல வகையில் மனசில் பாரத்தை சுமந்துக்கிட்டு இருக்கான்னு அர்த்தம். நீ எப்போதும் எதையுமே வெளிப்படுத்தாதே. எதுவாக இருந்தாலும் சிரித்து சமாளித்து சந்தோஷமாக வாழக்கூடிய பிள்ளையாக இரு. வாழ்க்கையில் உன்னுடைய தேவைகளை குறைச்சிக்கிட்டு வாழக்கூடிய புத்திசாலி பிள்ளையாக நீ இருக்கணுமே தவிர தேவைகளையும் அதிகப்படுத்திக்கிட்டு சம்பாதிக்கவும் முடியாத திறமையற்ற பிள்ளையாக வாழாதே. ஒரு மனிதனுக்கு எப்போது தெரியுமா தேவைகள் பெருகணும்? எவ்வளவு தேவை இருந்தாலும் அதை சமாளிக்கிற அளவுக்கு சம்பாத்தியத்தை வச்சுக்கக்கூடிய திறமைசாலியாக இருந்தாதான். நீ எப்போதும் எல்லாத்துக்கும் ஆசைப்படு, அதே நேரத்தில் அதை அடைவதற்கான பொருட்களையும் சம்பாதிச்சு வச்சுக்கோ. நம்பிக்கை துரோகிகளை மறுபடியும் மறுபடியும் நம்பி ஏமாறாதே என் செல்வமே. ஒருவேளை அவங்கள மறுபடியும் மன்னிச்சு ஏற்றுக்கிட்டீன்னா நீ தான் ரொம்ப கவனமாக அப்புறம் ஒவ்வொரு நாளும் பயந்துக்கிட்டே வாழ வேண்டியதாக இருக்கும். அதனால் நம்பிக்கை துரோகம் செய்யும் மனிதர்களை தூரமாகவே வச்சுக்கிட்டு உன் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ முடிவு செய். எப்போதும் ஒரு மனிதன் என்ன யோசிக்கிறானோ அதை போல தான் அவனுக்கு நான் வாழ்க்கையை அமைச்சு கொடுப்பேன். அவங்க யோசிக்கிறத அவங்களுக்கா மற்றவங்களுக்கா நான் பார்க்க மாட்டேன். ஒரு மனுஷன் அடுத்தவனுக்கு கெட்டதை யோசித்தாலும் அவனுக்கே கெட்டது நடக்கும், அடுத்தவனுக்கு நல்லதை யோசித்தாலும் அவனுக்கே நல்லது நடக்கும். அதனால தான் எப்போவுமே நான் சொல்கிறது போல் உன் மனசில் நீ தினமும் சொல்லுன்னு சொல்கிறேன். காலையில் தூங்கும் போ எந்த தூங்கி எழுக்கும் போதும் சரி, அல்லது இரவு தூங்க போகிறதுக்கு முன்பாகவும் சரி, நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்களை ஒரு முறை சொல்லிவிட்டு தூங்கவும் எந்திரிக்கவும் பழகிக்கோ என் செல்வமே.
அதாவது நான் நல்லா ஆரோக்கியமாக இருக்கேன்னு சொல்லு. என் மனசுக்கு நல்லா நிம்மதியாக இருக்குது. என் குடும்பமும் இப்போ நல்லா நிம்மதியாக இருக்குது. நான் புத்திசாலித்தனமாக தெளிவாக யோசிக்கிறேன். நான் நல்லா பேரும் புகழும் பெற்று பெருமையாக வாழுவேன்னு சொல்லு. நான் இனிமையானவன், நான் எல்லாருக்கும் உண்மையானவனா வெற்றி நட்சத்திரமாக வாழ்க்கையில் ஜொலிப்பேன்னு சொல்லு. நான் நம்பிக்கை வாய்ந்தவன், என் சாயப்பா என்னை காப்பாற்றுவார்னு சொல்லு. நான் எப்போதும் விழிப்போட உஷாராக கவனமாக கருணை உள்ளம் கொண்டவனாக இருக்கேன்னு சொல்லு. நான் புனித ஆத்மான்னு சொல்லு. இதை நீ சொல்ல சொல்ல உன்னுடைய எண்ணம் போல உன்னுடைய வார்த்தைகள் போலவே உன் வாழ்க்கை அழகானதாக மாறும். இதெல்லாம் வந்து உன் குணமாக மாறின பிறகு நீ மிக மிக தெய்வீக சக்தி வாய்ந்த இந்த உலகமே போற்றக்கூடிய மாமனிதனாக மாறுவாய் என் செல்வமே. எப்போவுமே நல்லதையே நன, நல்லதையே பேசு, நல்ல செயல்களையே செய்யு. அதன் மூலமாக உன் வாழ்க்கை நல்ல வாழ்க்கையாக மாறும்படி உன் சாயப்பா நான் செய்கிறேன் என் செல்வமே. இந்த உலகத்தில் எப்போவுமே மனிதர்கள் ரெண்டு விதமான சிந்தனை செய்யக்கூடியவர்களாக தான் இருக்காங்க. ஒன்று, பணத்தை என்ன செய்கிறதுன்னு பணக்காரன் யோசிக்கிறான். பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு என்ன செய்யணும்னு எவ்வளோ ஏழை யோசிக்கிறான். ஏழையோ பணக்காரனோ எல்லாருடைய சிந்தனையும் பணத்தை நோக்கி தானே இருக்குது. நீ முதல்ல ஏழையா பணக்காரனா எதையுமே யோசிக்காதே. நல்லா சம்பாதிச்சு நல்லா சந்தோஷமாக வாழ்க்கையை வாழணுன்றது மட்டும் உன் சிந்தனையில் எண்ணமாக இருக்கட்டும். இருப்பதையெல்லாம் வாங்குற அளவுக்கு கையில் காசு வச்சிருக்கதை விட இருப்பதை வைத்து அதை மனநிறைவாக ஏற்றுக்கொண்டு வாழும் மனநிறைவுள்ள நிம்மதியான பிள்ளையாக நீ இருக்க கற்றுக்கோ. உறவுகள் வாழ்க்கையில் மிக முக்கியமான அம்சங்களில் ஒன்று. எப்போதும் உனக்கு நெருக்கமானவர்களோட நீ நேரத்தை செலவிடு. அவர்களிடம் நீ எந்த அளவு அன்பு வச்சிருக்கன்றதை வெளிப்படுத்தும் செயல்களையும் செய்ய. அவர்களும் உன் மீது அன்பு செலுத்தி அக்கறையோட உனக்கான நல்லதை செய்பவர்களாக மாறுவாங்க. உன் வாழ்க்கையில நீ மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறும்படியும் நீ மகிழ்ச்சியோடு வாழும்படியும் இந்த சாயப்பா செய்ய போறேன். நீயே எனக்கு நன்றி சொல்லக்கூடிய அளவுக்கு உன் வாழ்க்கையை அழகாக்கி நான் உன் கைகளில் ஒப்படைச்சிடுறேன் என் செல்வமே. வெற்றிங்கிறது பணத்தை சம்பாதிப்பது மட்டுமல்ல, மகிழ்ச்சியை தொலைக்காமல் இருப்பதும் வெற்றி தான். நீ உன் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கும் நல்லபடியாக நிம்மதியாக சந்தோஷமாக வாழ்வதற்கும் இந்த சாயப்பா உனக்கான மாற்றத்தை தான் உருவாக்க போகிறேன். எப்போதுமே எல்லாம் சரியாகட்டும், அப்புறமா நான் சிரிக்கிறேன் சந்தோஷமாக இருக்கிறேன்னு மட்டும் ஒருபோதும் சொல்லாதே. ஏன்னா என் வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்கள் எல்லாமே தீர்ந்த பிறகுதான் நான் சிரிப்பேன்னு யாராவது சொன்னாங்கன்னா அவங்க கடைசி வரைக்கும் அவங்க வாழ்நாள் முழுவதும் சிரிக்க முடியாது. வாழ்க்கையில் கஷ்டம் நஷ்டம் பிரச்சனைகள் துன்ப துயரம் வரத்தான் செய்யும். அத்தனையும் தாண்டி மகிழ்ச்சியோடு சிரித்து வாழ கற்றுக்கோ என் செல்லமே.